GOVINDA GOVINDA என்று இறைபக்தி மேலோங்க சொல்வதால் சொல்பவரின் பாவங்கள் தொலைந்து போகும் தவிர மோட்சத்தை அடைவதற்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் விலகிவிடும். ஒரு உடலை தகனம் செய்யும் போது GOVINDA GOVINDA என்ற நாமத்தை சொல்லி தீயிட்டால் இறந்தவர் மோட்சத்தை அடைவார். எனவேதான் சடலத்தை தூக்கி செல்லும் போதும் இறந்தவரின் உடல் நம்மை கடந்து செல்லும் போதும் கோவிந்த நாமத்தை உச்சரித்தால் இறந்தவர் மோட்சத்தை அடைவார் என்று சொல்லப்படுகிறது. கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் ஒன்றே மோட்சம் தரவல்லது என்று மகான்கள் அருளியுள்ளனர். எப்போதெல்லாம் உங்களது எண்ணங்கள் சிந்தனைகள் சிதறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நேர்கிறதோ அப்போதெல்லாம் கோவிந்த நாமத்தை உச்சரியுங்கள், தெளிவு பிறக்கும் என்கிறார். சத்ரபந்து என்பவன் எப்போதும் கொடுமையே செய்து மனத்தாலும் பிறருக்கு நல்லது நினையாதவனாக வாழ்ந்து வந்தான். மோட்சத்தில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பற்றி சில பக்தர்களுக்கு நாரதர் சொல்லிக் கொண்டிருந்ததை சத்ரபந்து கேட்டான். அவனுக்கு மோட்சம் செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை பிறந்தது. நாரதரிடம் அதற்குண்டான வழிகளை கேட்டான். நாரதரும் உபதேசித்தார். ஆனால் எவ்வளவோ முயன்றும் நாரதர் சொன்ன வழிமுறைகளின்படி சத்ருபந்துவால் வாழ முடியவில்லை. எனவே மீண்டும் நாரதரை சந்தித்து, நான் மோட்சம் செல்வதற்கு வேறு எளிய உபாயம் சொல்லுங்கள் என்று கேட்டான். நாரதரும் அவனுக்காக இறங்கி கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று உபதேசித்தார். சத்ருபந்துவும் தான் எந்த செயலை செய்தாலும் GOVINDA GOVINDA என்று பக்தி பூர்வமாக சொல்லி வந்தான். கோவிந்த நாமம் சொன்னால் பாவங்கள் தொலைந்து போய்விடும் அல்லவா? எனவே சத்ருபந்து இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் அவனை விட்டு விலகின. அடுத்த பிறவியில் ஒரு பாகவதற்கு தொண்டு புரியும் ஜன்மம் எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து ஒரு தினம் மோட்சம் பெற்றான். கண்ண பரமாத்மாவின் புகழ்பாடும் திருப்பாவையில் ஆண்டாள் பாசுரம் 27, 28 மற்றும் 29 பாடல்களில் 3 முறை கோவிந்தனை அழைக்கிறார்கள். குடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்றும், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா என்றும், இற்றை பறைகொள்வாய் கோவிந்தா அன்றுகான் கோவிந்தா என்றும் கூறுகிறார்கள். GOVINDA GOVINDA என்கின்ற திவ்ய நாமத்தின் மகிமையை சொல்லும் ஒரு சம்பவம் வெறும் சுவாரஸ்யமானது. நம் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன் தாழ்த்தப்பட்ட பிரிவினர் ஆலயத்துக்குள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. வெளியில் இருந்தபடியே தரிசித்து செல்ல வேண்டும். இதை ஒழிக்க வேண்டும் என்று போராடிய பல தலைவர்களுள் ராஜாஜியும் குறிப்பிடத்தக்கவர். வெங்கடாச்சலபதி மீது அபார பக்தி கொண்ட தாழ்த்தப்பட்ட அன்பர் ஒருவர் திருமலை ஆலயத்துக்குள் சென்று பெருமாளை தரிசிக்க ஆவல் கொண்டார். தனது தரிசனம் எவருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக